நான் உங்க ADVOCATE sundar. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஜாதி சான்றிதழ் என்ன வாங்கும்போது அப்பாவோட என்ன கேஸ்டோ அந்த படி கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்ப சுப்ரீம் கோர்ட் உச்ச நீதிமன்றம் தாயின் ஜாதி அடிப்படையில் ஜாதி சான்றிதழ் தரலாம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. தந்தை வழியில சா- ஜாதி சான்றிதழ் வாங்கிட்டு இருந்தாங்க, சரிங்களா? இப்ப தாய் வழியிலே வாங்கலாம். டைவர்ஸ் ஆயிடுச்சு, இல்ல வேற வேற ஜாதி அந்த மாதிரி இருந்துச்சுன்னா எந்த கேஸ்ட் வேணுமோ, அப்பா ஜாதியில வேணுமா இல்ல அம்மா ஜாதியில வேணும். ஆக்சுவலி ஜாதி சான்றிதழ் வேணான்ட்டாங்க. அப்படி வாங்கணும்னு கம்பல்சரியா உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா அம்மா அஹ், வ- வகைரா ஜாதியிலே வாங்கலாம். ஆக்சுவலி ஜாதி சான்றிதழ் வேணான்ட்டாங்க. இருந்தாலும் இது இல்லாம நிறைய பேர் இருக்க மாட்டாங்க. ஏன்னா இ- அது ஆக்சுவலி ஜாதி சான்றிதழ்லாம் கேட்பாங்க எல்லா இடத்துலயும், சரிங்களா? ஏன்னா வந்து கோட்டாஸ் கிளைம் பண்ணும்போது வேணுன்றதுக்காக கிளைம் பண்ணுவாங்க சில பேர். அதனால வந்து இனிமேல் அம்மா ஜாதியிலயும் அம்மா கேஸ்ட்லயும் ஜாதி சான்றிதழ் வாங்கலாம்னு இருக்காங்க சுப்ரீம் கோர்ட். இது எப்படி பாக்குறீங்க? வரவேற்கத்தக்க ஜட்ஜ்மெண்ட். ஏன்னா டைவர்ஸ் சப்போஸ் ரெண்டு பேரும் வேற வேற கேஸ்ட், ஒருத்தங்க மேல் ஜாதி ஒருத்தங்க கீழ் ஜாதி, மேல் ஜாதியில மட்டும் வாங்கிக்கிறது. இப்ப உங்களுக்கு என்ன தேவையோ அப்பா ஜாதியிலையும் வாங்கலாம், அப்பா கேஸ்ட்லயும் வாங்கலாம் சர்டிபிகேட்டு. அம்மா கேஸ்ட் தேர்ந்தது கேஸ்ட் சர்டிபிகேட் வாங்கலாம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. கேஸ்ட் மட்டுமே இல்லை, அந்த மாதிரி வேணும் வேணும் இருந்துச்சுன்னா கண்டிப்பா உங்களுக்கு வேணும் இருந்துச்சுன்னா வாங்கிக்கலாம்னு இருக்காங்க, சரிங்களா? அதாவது அப்பா கேஸ்ட்லயும் வாங்கிக்கலாம், அம்மா கேஸ்ட்லயும் வாங்கிக்கலாம். உங்களுக்கு எது தேவையோ அது வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்காங்க. எதுக்குன்னு பாத்தீங்கன்னா கோட்டா சிஸ்டம், அதாவது எம்பிசி பிசி அந்த மாதிரி கோட்டாஸ்ல மிச்ச கேஸ்ட்டுக்கெல்லாம் ஓசி இந்த மாதிரி கேஸ்ட்டுங்களுக்குலாம் ஓசிக்கு எஃப்சிக்கெல்லாம் இல்லவே இல்லை கோட்டாஸ். இந்த மாதிரி சீட்டு அலாட்மெண்ட்டுக்கு கோட்டா சிஸ்டம் வேணுன்றதுக்காக அம்மா கேஸ்ட்ல வேணும் சர்டிபிகேட்னா அம்மா வேற வேற கேஸ்டா இருந்தா வாங்கிக்கலாம் அப்படி இருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க? வரவேற்கத்தக்க ஜட்ஜ்மெண்ட். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. Thank you.